வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Arur. நம்ம June 15 SI தேர்வுக்கான ஆன்லைன் தேர்வு தொடங்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான ஃபுல் ஷெடியூல் வீடியோ தான் இது. ஸோ இதில் டோட்டலாக 35 தேர்வுகள். முதல்ல சேர 100 மாணவர்களுக்கு மட்டும்தான் கட்டணம் 500 ரூபாய். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி நம்ம ஒரு ஷெடியூல் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு டெஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு 13ஆம் தேதி நடக்கிருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட் தான், அதுக்கான ஷெடியூல் தான் இது. ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இதை பார்த்துக்கோங்க. ஸோ எஸ்ஐ தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் வெளியிடும் அப்படின்னு TNUSRB board அறிவிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டால் மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஒவ்வொரு தேர்வுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் முதல் 4 டெஸ்ட் ஷெடியூலில் இருக்க எந்தெந்த டாபிக்ஸ்லாம் கவர் ஆகுது, எந்தெந்த பாடம் எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஸோ நான் உங்களுக்கு தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் இந்த டாபிக்ஸ்லேருந்து என்னெல்லாம் முன்னாடி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன், அது பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதை வச்சு படிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இந்த தேர்வு 15ஆம் தேதி தொடங்குது. தொடங்கி டோட்டலாக 35 தேர்வுகள், 25 மாதிரி தேர்வுகளும் 10 முழு தேர்வுகளும் நடக்க இருக்குது. ஒவ்வொரு தேர்விலுமே 140 கேள்விகள் கேட்கப்படும். நேரம் வந்து 150 நிமிடங்கள். உங்களுக்கு பிடிஎஃபாக மெட்டீரியல் ப்ளஸ் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பிடிஎஃபாக தான் வரும். இந்த வீடியோவில் முதல் 4 தேர்வுக்கான டாபிக்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல் தேர்வு வரலாறுல சிந்து சமவெளி நாகரிகம், இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் இது 6ஆம் வகுப்பில் இருக்க வரலாறு டாப்பிக்கில் முதல் பருவத்தில் 3வது பாடமாக இருக்குது. அடுத்து 9வது புத்தகத்தில் 2வது பாடமாக இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பர்டிகுலராக 27வது பேஜிலிருந்து 31வது பேஜ் வரைக்கும் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்க அந்த 9வது புத்தகத்தில் இதுக்கு முன்னாடியும் சில டாபிக்ஸ்லாம் இருக்கும். அது வந்து பழங்கற்காலத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ அதையும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அப்புறம் 11ஆம் வகுப்பில் இருக்க வரலாறு புத்தகத்தில் முதல் பாடமாக இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது. ஸோ சிந்து சமவெளி அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே கொடுத்துருப்பாங்க, அது முக்கியமாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சில டாபிக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி இவ்வளோ தான் இருக்குது. இது இல்லாமல் எத்திக்ஸ் புக்லேயும் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி இருக்கும். 11th 12th ethics புக்லேயும் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி இருக்கும். ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே படிச்சுட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் அது போங்க. மற்றபடி அதுலேருந்து பெருசாக எதுவும் கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம எழுதி தான் ஆகணும், அதற்காக அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது இல்லாமல் எத்திக்ஸ் புக்லேயும் இருக்குது, அதுதான் திரும்ப சொல்கிறேன்.
இரண்டாவது டாபிக் புவியியல். இது இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இது எங்கே இருக்குது அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இருக்க புவியியல் டாப்பிக்கில் முதல் பாடமாக இந்த லெசன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்து இயற்பியல், விசையும் இயக்கமும், அதுக்கப்புறம் இயக்க விதிகள், இது எல்லாமே 6th to 10th எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 11th 12th நீங்கள் போகிறீங்க அப்படின்னா முதல்ல 6th to 10th முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் 11th to 12th போங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 11th 12th இருக்க புக் பேக் பாக்ஸ் மட்டும்தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் அது பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இது மட்டும் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிஞ்சு எழுதுகிற மாதிரி கேள்விகள் தான் இருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை ஒத்து தான் அந்த கேள்விகள் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் ஃபிசிக்ஸை புரிஞ்சு படிங்க. அப்போ தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகளும் அப்படி தான் இருக்குது. அதனால் புரிஞ்சு படிங்க. ஃபிசிக்ஸை எங்கெங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். 6ஆம் வகுப்பில் இருக்க முதல் பருவத்தில் இரண்டாவது பாடமாகவும், 7ஆம் வகுப்பில் இருக்க முதல் பருவத்தில் இரண்டாவது பாடமாகவும், அப்புறம் 9ஆம் வகுப்பில் இரண்டாவது பாடம், அதாவது இது எல்லாமே சயின்ஸ் புக்கில் இருக்க டாபிக்ஸ் தான். ஸோ சயின்ஸ் புக்கில் பாருங்கள். 9ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இரண்டாவது பாடமாக, அப்புறமா 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இருக்க முதல் பாடம், இது எல்லாமே விசையும் இயக்கமும், இயக்கம் மற்றும் இயக்க விதிகள், இது எல்லாமே இந்த புத்தகத்தில் தான் இருக்குது. ஸோ அது பார்த்துக்கோங்க. அடுத்து டெஸ்ட் 2 என்றைக்கு நடக்குது அப்படின்னா 19ஆம் தேதி நடக்க இருக்குது. அதற்கான டாபிக்ஸ் பார்க்கலாம். வரலாறு, குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை. ஸோ இந்த டாபிக் ஸ்டார்டிங்கில் பேரரசுலாம் எப்படி உருவாகுச்சு அதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால் இது எந்தெந்த டாப்பிக்கில் இருக்குது, எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். 6ஆம் வகுப்பில் இருக்க சமூக அறிவியல் புத்தகத்தில் இரண்டாவது பருவம், அதில் இருக்க 1வது பாடமும் 3வது பாடமும் இந்த டாபிக்ஸ் கவர் ஆகுது. அதற்கப்புறம் 11ஆம் வகுப்பில் இருக்க வரலாறு புத்தகத்தில் இரண்டாவது பாடம், அப்புறமா மூன்றாவது பாடம், இது ரெண்டுமே கவர் ஆகும். ஸோ இந்த ரெண்டாவது பாடமும் மூன்றாவது பாடமும் நீங்கள் அடுத்த டெஸ்ட்லையும் படிப்பீங்க. ஸோ அது ஒரு வாட்டி படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து படிக்கும்போது உங்களுக்கு சுலபமாக ஆகிரும். அடுத்து பாலிட்டியில் இருக்க 10 டாபிக்ஸ் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். ஸோ நம்மளோட இந்திய அரசியலமைப்பு எப்படியெல்லாம் உருவாச்சு, அதோட வரலாறு என்ன அப்படின்றத படிக்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். ஸோ நீங்கள் இது தனியாக உங்களுக்கு நோட்ஸ் ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் அதுவும் பாருங்கள். அதற்கப்புறம் புக்கில் இருக்க டாபிக் எது அப்படின்றது பார்த்துக்கோங்க. இது ஸோ 10th இருக்க குடிமியல் பாடத்தில் 1வது பாடம். ஓகேவா? ஃபஸ்ட்டு லெசனே இந்த இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் தான். ஸோ அது பார்த்துக்கோங்க. அடுத்து கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப பயன்பாடுகள் மட்டும்தான் கேட்குறாங்க. ஒரு வேதியியல் பொருள் இருக்குது அப்படின்னா அதோட பயன்பாடு என்ன அப்படின்றத கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு போன முறை பிசி எக்ஸாமே எடுத்துக்கிட்டிங்கனாலும் போன முறை என்ன கேட்டாங்க அப்படின்னா தீயணைப்பு சாதனங்களில் இருக்க வேதிப்பொருள் என்ன அப்படின்றத கேட்டிருந்தாங்க, கால்சியம் கார்பனேட். ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் மற்றும் வேதிவினைகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா 6ஆம் வகுப்பில் இருக்க அறிவியல் புத்தகத்தில் இரண்டாவது பருவம், ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவம், சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்க இரண்டாவது பருவம், மூன்றாவது பருவமாக இந்த நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், வேதிவினைகள் இதெல்லாம் இருக்குது. அடுத்து ஏழாம் வகுப்பில் இரண்டாம் பருவம், சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்க இரண்டாம் பருவத்தில் மூன்றாவது பாடம், இது அறிவியல் பாடம், அறிவியலில் இருக்க மூன்றாவது பாடம். ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாம் வகுப்பில் இருக்க அறிவியல் புத்தகத்தில் 10வது பாடமாக இந்த நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் மற்றும் வேதிவினைகள் இருக்குது. அடுத்து 10ஆம் வகுப்பில் 10வது பாடமாக இந்த நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இருக்குது. ஸோ ஒன்பதாம் வகுப்பில் இதை பற்றி இல்லை, அது தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து டெஸ்ட் 3, இது 23ஆம் தேதி நடக்க இருக்குது. ஃபஸ்ட்டு வரலாறு, புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும், சமணம், பௌத்தம், ஆசிவக தத்துவங்கள், இது எல்லாமே முக்கியமாக சமணம் பௌத்தத்தை பற்றி பேசுது. அதனால் பார்த்துக்கோங்க. எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆறாவது சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்க வரலாறுல இரண்டாவது பருவம், இரண்டாவது பாடம், இது இதை பற்றி பேசுது. அதற்கப்புறம் ஏழாம் வகுப்பில் மூன்றாவது பருவம் 1, 2, 3 இந்த மூன்று பாடங்களும் இந்த புதிய சமய கருத்துக்களும் சமணம், பௌத்தம், ஆசிவகம் இது எல்லாத்த பற்றியுமே பேசுது. ஸோ ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் இருக்க மூன்று பாடங்களும். அடுத்து 11ஆம் வகுப்பு வரலாறு, இது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ரெண்டாவது பாடமும் மூன்றாவது பாடமும் ரெண்டுமே கவர் ஆகும். ஸோ நீங்கள் முன்னாடி படிச்சிருவீங்க, இப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்காக இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து புவியியல். புவியியல் இதில் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ 10ஆம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இரண்டாவது பாடமும் மூன்றாவது பாடமும் இது ரெண்டு டாப்பிக்கும் கவர் ஆகும். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும், புரிஞ்சு படிச்சுக்கோங்க. டெஸ்ட்டில் இருக்க சைக்காலஜிக்கு நம்ம தனியாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் எல்லாமே கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 3 நாள் கேப் இருக்கும். அதில் நடுவில் இருக்க டைமில் உங்களுக்கு கிளாஸஸ் கூகுள் மீட்டில் இருக்கும், டிஸ்கஷன் கிளாஸ்லாம் இருக்கும். ஸோ அது பார்த்துக்கோங்க. சைக்காலஜிக்கு தனியாக நம்ம நோட்ஸும் கொடுத்துருவோம், இங்கிலீஷ்க்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம் ப்ராக்டிஸ்க்கு. கரண்ட் அஃபேருக்கு நீங்கள் அந்த டேட்லேருந்து அந்த டேட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தனியாகவும் நம்ம நோட்ஸ் கொடுக்குறோம். ஓகேவா? என்னெல்லாம் டாபிக் இருக்குது அப்படின்றத கரண்ட் அஃபேருக்கு தனியாக ஒன்லைனர் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். ஸோ டெஸ்ட்டு 4 வந்து 27ஆம் தேதி நடக்குது. அந்த டெஸ்ட்டில் இருக்க டாபிக்ஸ்லாம் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். சேரர், சோழர், பாண்டியர், பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், பாண்டியர்களோட நிர்வாகம் மற்றும் பிற தென்னிந்திய அரசுகள், இதெல்லாம் தான் வரலாறுக்கு டாப்பிக்கு. ஸோ நம்ம சோழர்கள் பற்றியும் பிற்கால எல்லாமே டோட்டலாக ஒரே டெஸ்ட்டில் கவர் பண்ண போகிறோம். ஸோ ஆறாம் வகுப்பில் இருக்க சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்க முதல் பருவத்தில் ஒன்றாவது பாடமும் நாலாவது பாடமும் இந்த டாப்பிக்லாம் கவர் ஆகும். அடுத்து ஏழாம் வகுப்பில் இருக்க ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்க மூன்றாவது பாடம் இந்த தென்னிந்திய அரசுகள், பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள் இதை பற்றிலாம் பேசும். ஸோ அடுத்து 11ஆம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் இருக்க ஐந்தாவது லெசனும் ஒன்பதாவது லெசனும் 11வது லெசனும் இந்த டாபிக்ஸ்லாம் கவர் ஆகும். ஸோ இது பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே 3 நாள் டைம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாள் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களால் கவர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து பாலிட்டியில் மத்திய அரசு. இந்த மத்திய அரசு டாபிக் எங்கே இருக்குது அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இருக்க குடிமியல் புத்தகத்தில் இரண்டாவது பாடமாக இந்த மத்திய அரசு இருக்குது. ஸோ நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்கன்னா தான் இந்த பாலிட்டி அட்டன் பண்ண முடியும். ஒவ்வொன்றும் புரிஞ்சு படிங்க. ஸோ இந்த 4 டெஸ்ட்டுக்கான டாபிக்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். இந்த இமேஜில் இல்லாமல் உங்களுக்கு தனியாக கரண்ட் அஃபேரும் சைக்காலஜிக்கும் ப்ராக்டிஸ் கொஸ்டினும் ப்ளஸ் கரண்ட் அஃபேருக்கு நோட்ஸும் வந்துடும். இதில் இங்கிலீஷ் டாபிக்ஸ் இல்லை, பின்னாடி வர டெஸ்ட்டில் உங்களுக்கு இங்கிலீஷ் டாபிக் எல்லாமே வரும். ஸோ ஷெடியூல் பாருங்கள். ஷெடியூலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கில் போனீங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் வரும். நம்ம டெலகிராம் சேனலோட நேம் EXCEL ACADEMY-HARUR அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலகிராம் சேனல் லிங்க் வரும். அதில் சேர்ந்துக்கோங்க. அதில் தான் ஃபுல் ஷெடியூல் இருக்குது. ஸோ நம்ம டெஸ்ட்டு முதல் 100 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் ஆஃபர் இருக்குது. முதல் 100 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் 500 ரூபாய். ஸோ நீங்கள் இதில் சேரணும் அப்படின்னா 9444804376 என்ற வாட்ஸ்அப் எண் இருக்குது. உங்களோட டீட்டெயிலாம் அனுப்பிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும். அதில் சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே தனித்தனி பிடிஎஃபாக உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வரும். மற்றபடி கிளாஸ் லிங்க் மெட்டீரியல் எல்லாமே குரூப்பில் தான் வரும். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் 100 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் ஆஃபர். ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கு நான் எந்தெந்த டாபிக் அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் டாபிக்ஸ், படிச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். நம்ம டெஸ்ட் எப்படிலாம் போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நம்ம டெஸ்ட்டாகவே வைக்கிறோம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற எக்ஸாமில் எதிர்பார்க்குற கேள்விகள் கண்டிப்பாக நம்ம டெஸ்ட்டில் இருக்கும். அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம EXCEL ACADEMY-HARUR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். இந்த 4 டாப்பிக்கில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எந்தெந்த கொஸ்டின்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத நான் தனியாக வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படிலாம் கொஸ்டின் எடுக்குது, எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சு படித்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.